வணக்கம் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம நாயுருவினுடைய பயன்கள் பற்றி பார்க்க போகிறோம். நம்ம சாலையில் நடந்து செல்லும் போதும் சாலையில் போயிட்டுருக்கும் போதும் ரெண்டு மரங்களையும் பார்த்திங்கன்னா அந்த நாயுருவி செடி வந்து நிறைய வளர்ந்துருக்கும். அதை நம்ம என்னென்ன கண்டுக்க மாட்டோம். ஆனால் அது பார்த்திங்கன்னா ரொம்ப மருத்துவ குணமுள்ள தாவரம். அதனுடைய இலைகள் பார்த்திங்கனாலும் அதனுடைய வேர்கள் எல்லாமே மருத்துவ குணம் உள்ளது. ஃபஸ்ட்டில் அந்த இலையை பற்றி நம்ம பார்க்கலாம். இலையை நல்லா பறித்து நல்லா கழுவிட்டு அதை நல்லெண்ணெயில் நல்லா வதக்கி அது கூட வந்து தேவையான அளவுக்கு உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ அளவுக்கு வந்து காஞ்ச மிளகாய் வச்சு கொஞ்சம் பூண்டு கொஞ்சமாக புளி வச்சு நல்லா வதக்கிட்டு துவையலை அரைச்சி நீங்கள் இட்லி தோசைக்கு தொட்டுக்கலாம். இதனால் என்ன பயன்னு பார்த்தீங்கன்னா வயிற்றில் தேவையில்லாத அழுக்கெலாம் நிறைய தங்கியிருக்கும். சில பேருக்கு சரியாக மலம் வெளியேறாது, கேஸ்ட்ரபிள் மாதிரி இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து இது ரொம்ப சிறந்த மருந்தாக பயன்படுது. அதுக்கப்புறம் இதனுடைய வேரை பார்த்தீங்கன்னாக்கா எடுத்து நல்லா அலசிட்டு இதை துண்டு துண்டாக சின்ன சின்னதாக கிள்ளி போட்டு ஒரு டம்ளர் தண்ணி வச்சு நல்லா ஒரு கால் டம்ளர் அளவு சுண்டுற அளவு எடுத்து குடிச்சிங்கனாக்கா உங்களுக்கு வந்து இந்த சைனஸ் மாதிரி இருக்கிறவங்களுக்கும் சரியாகும். சளி பிடிச்சிட்டு ஒரு மாதிரி மார் சளி மாதிரி இருக்கும், அதுக்கு கேஸு எல்லாமே இது ரொம்ப நல்லா கேட்கும். அதனால் அதுக்கும் இதை யூஸ் பண்ணலாம். இன்னொன்று டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மூச்சு பிடிப்பு மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி குனிஞ்சு அப்படி நிமிர முடியாது, ஒரு மூச்சு பிடிப்பு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னு சொல்லுவீங்க. அது வந்து ரொம்ப அவஸ்தையாக இருக்கும். அதுக்கு நம்ம போயிட்டு இந்த பேண்டேட்லாம் வாங்கி ஒட்டுவோம், அதெல்லாம் தேவையில்லை. அதனுடைய இலையை பறிச்சுட்டு வந்து அது கூட வந்து பூண்டு கொஞ்சம் தோலோட பூண்டை வச்சு நல்லா நசுக்கணும். அந்த சாறு வெளியே வர அளவுக்கு உரலில் போட்டு நல்லா நசுக்கி அதை அப்படியே எடுத்து எங்கே மூச்சு பிடிப்பு இருக்கோ அங்கே நல்லா உருவி விடணும். உருவி விட்டுட்டு சுடு தண்ணி ஊற்றுங்க. நம்ம ஸ்கின்னு பொறுக்கிற அளவுக்கு சுடு தண்ணி ஊற்றுனீங்கன்னா அந்த மூச்சு பிடிப்பு போயிடும். ஒரு நாள் செஞ்சுட்டு உடனே சரியாகலான்னாதீங்க. ஒரு அஞ்சு வேளை இல்லாட்டா ஒம்பது வேளை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இது குணமாகும். Thank you viewers.